2024ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ஆப்பநாட்டின் தலைநகரமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய முதுகுளத்தூர் மாநகரத்தில் நம்முடைய முன்னோர்களின் அயராத உழைப்பாலும் முயற்சியாலும் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு இருக்கக்கூடிய தெய்வீக திருமகன் திருப்பெயரால் அமைக்கப்பட்டுள்ள அந்த பிரம்மாண்ட தேவர் திருமண மகாலில் ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய ஒரு புதிய அமைப்பு கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் அனைத்து பகுதி மக்களின் ஒப்புதலோடும் ஆதரவோடும் மக்கள் விரும்பக்கூடிய ஒரு புதிய தலைமைகள் ஏற்படுத்தப்பட்ட நிலையில் அதனுடைய முதல் சங்க கூட்டம் இன்று முதுகுளத்தூர் மண்ணில் சரியாக காலை 10 மணி அளவில் துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சங்க கூட்டத்தில் நம்முடைய ஒட்டுமொத்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள், உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் மற்றும் அனைவருடைய ஒப்புதலோடும் கீழ்கண்ட தீர்மானங்கள் உங்கள் முன்னால் வாசித்தளித்து ஒப்புதல் கோரப்படுகிறது. இந்த தீர்மானத்தில் முதல் தீர்மானமாக கல்வி அறிவை எப்பொழுது காலத்திலும் முன்னிலைப்படுத்தக்கூடிய பகுதியாக விளங்கிய இந்த ஆப்பநாடு தெய்வீக திருமகன் முதலாவது ஆப்பநாடு மறவர் மகாஜன மாநாட்டை அபிராமபுரத்தில் 1934ஆம் வருடம் மே 12, 13ஆம் தேதிகளில் நடத்திய பொழுது குறிப்பிடப்பட்ட தீர்மானமே இந்த ஆப்பநாட்டு பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கான கல்வி போதனைகளை அதன் போதனைகளை முழுவதுமாக நிறைவேற்ற வேண்டும் என்ற தீர்மானத்தின் அடிப்படையில் முதல் தீர்மானமாக ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு முழுமையான சமச்சீரான கல்வி எல்லோருக்கும் சென்று சேரும் வகையிலான ஒரு நிறுவனத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் முதல் தீர்மானமாக பள்ளி கட்டிடம் கட்டுவதற்கான முயற்சியையும் உலகத்தரம் வாய்ந்த ஒரு விளையாட்டு மைதான வசதியுடன் கூடிய அந்த விளையாட்டு அரங்கத்துடன் கூடிய பள்ளி கட்டிடம் கட்டுவதற்கு ஆப்பநாடு மறவர் சங்கம் முதல் தீர்மானமாக இங்கே கோரப்படுகிறது. எந்த காலத்திலும் இல்லாத வகையில் இன்றும் இன்றளவில் மிக பழமையான கட்டிடமாக அந்த முதுகுளத்தூர் மண்ணிற்கு அடையாளமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய அந்த கட்டிடத்தை பழமை மாறாமல் புதுப்பித்து இருக்கும் இடத்தில் கட்டிடத்திற்கு தேவையான ஒரு நல்ல வசதியுடன் கூடிய அடுத்த கட்ட கட்டமைப்புகளை கொண்டு வருவதற்காக ஆப்பநாடு மறவர் சங்கத்துடைய கட்டடத்தை சீரமைத்து புனரமைப்பதற்கான தீர்மானமும் உங்கள் ஆதரவோடு கொண்டு வரப்படுகிறது. முக்கியமாக அந்த ஆப்பநாடு என்ற இந்த பகுதி அழைக்கப்படக்கூடிய பகுதியானது முன்னொரு காலத்தில் 5 தாலுகாக்களை உள்ளடக்கியது. அந்த காலத்தில் பிரிவுபடாத ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்த 5 தாலுகாக்களுக்கு உட்பட்ட கிராமங்கள் ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு உட்பட்ட கிராமங்களாக இருந்து வந்தது. பேரளவில் இது ஆப்பநாடு மறவர் சங்கம் என்று செயல்பட்டிருந்தாலும் இந்த 5 தாலுகாவுக்கும் உட்பட்ட அனைத்து சமூக மக்களும் அனைத்து வித பிற மதங்களை பின்பற்றக்கூடியவர்களும் வெளி மாவட்டத்தை சார்ந்தவர்களும் வந்து தங்களுக்குள் இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்வு செய்து கொள்ளும் மையமாக ஆப்பநாடு மறவர் சங்கம் விளங்கியது. அப்படிப்பட்ட ஆப்பநாடு மறவர் சங்கம் அனைத்து மக்களுக்குமான சங்கமாக அந்த சங்கம் உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்தே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த அனைத்து பகுதி மக்களும் அனைத்து சமுதாய மக்களும் வாழக்கூடிய இந்த ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு எல்லைக்கு உட்பட்ட ராமநாதபுரத்தின் பல பகுதிகளில் மத்திய மக்கள் விரோத திட்டமான ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு ONGC நிறுவனம் தமிழக அரசுடன் அனுமதி கோரி விண்ணப்பித்துள்ளதை ஆப்பநாடு மறவர் சங்கம் கூர்ந்து கவனிக்கிறது. எப்படி இந்த சங்கம் துவங்கப்பட்ட காலத்திலிருந்து அனைத்து மக்களுக்குமான ஒரு நீதியை வழங்கக்கூடிய சங்கமாக இருந்ததோ, அதே போன்று இந்த பகுதியில் செயல்படுத்தப்படும் ஹைட்ரோ கார்பன் திட்டம் எந்த சமூக மக்கள், எந்த ஜாதி மக்கள், எந்த மதத்தினர் வாழும் பகுதியில் நிறைவேற்றப்பட்டாலும் அதனை ஆப்பநாடு மறவர் சங்கம் வன்மையாக கண்டித்து அந்த திட்டத்தை மண்ணிலிருந்து வெட்டுவதற்கு முழு பூரண உறுதியுடன் ஆப்பநாடு மறவர் சங்கம் விளங்குகிறது. இது வளரும் இளம் தலைமுறையினர் தங்களுடைய எதிர்கால நலனை தீர்மானித்துக் கொள்ளும் உடற்கட்டு, தேகக்கட்டு, சிந்தனை போன்ற விஷயங்களில் தெளிவுடன் இருப்பதற்கு அவசியம் அவர்களுக்கான மனக்கட்டுப்பாடு. அப்படிப்பட்ட மனக்கட்டுப்பாடுகளை சிதைக்கக்கூடிய போதை வஸ்துகள் ஆப்பநாட்டை சுற்றியுள்ள கிராமங்களில் தொடர்ந்து பன்னெடுங்காலமாக சமூக விரோதிகளால் பணம் சம்பாதிக்கும் காரணம் பொருட்டு அது இளைஞர்களிடையே வளரும் தலைமுறையை சீரழிக்கும் வகையில் போதை வஸ்துகள் நிறைந்துவிட்ட இந்த நிலைமையை அரசுக்கு சுட்டிக்காட்டி ஆப்பநாடு மறவர் சங்கம் ஆப்பநாட்டுக்கு உட்பட்ட கிராம பகுதிகளில் எந்த ஒரு தனிநபரும் போதை வஸ்துகளை விற்பனை செய்வதோ அதை தொடர்ந்து செய்வது கண்டறியப்பட்டால் மிக கடுமையான நடவடிக்கையை ஆப்பநாடு மறவர் சங்கம் எடுக்கும் என உங்கள் முன்னால் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. முக்கியமாக வளங்கொழிக்கும் பூமியாக இருந்த ஆப்பநாடு கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளாக மன்னர்களுக்கு படை உதவியை வழங்கக்கூடிய தகுதியும் திறமையும் அதற்கேற்ற விளைச்சலும் கொண்ட பூமியாக விளங்கியது நாம் அறிவோம். தமிழகத்தில் எத்தனையோ அரசுகள் அமைந்திருந்தாலும் ஆப்பநாட்டு பகுதியில் ஒரே நாளில் 40,000 போர் வீரர்களை திரட்டக்கூடிய பகுதியாக விளங்கியதுக்கு காரணம் இந்த மண்ணில் இருந்த வளமும் அதில் கிடைத்த விளைச்சலும் இந்த மக்களை எந்த நேரத்திற்கும் போருக்கு தயாரான ஒரு பூமியாக விளங்கிய இந்த ஆப்பநாட்டை இந்த மக்களினுடைய மனதைரியத்தையும் உடலையும் அவர்களை உடல் நலத்தையும் சீரழிக்கும் விதமாக இவர்கள் பாரம்பரியமாக பயிரிட்டு உழவு செய்து அறுவடை செய்து வந்த அந்த பாரம்பரிய பயிர்களை அழிக்கும் நோக்கத்துடன் இந்த மண்ணில் தூவப்பட்ட அந்நிய எதிரி நாடுகளை அழிப்பதற்காக தூவப்பட்ட விஷ விதைகள் இந்த மண்ணில் இன்று சீமை கருவேல மரங்களாக வியாபித்திருக்கின்றது. அறியாமையால் இன்று போன இந்த மக்கள் சீமை கருவேல மரங்களை நமக்கு உணவளிக்க வந்த தாவரம் என்று எண்ணி அதை கண்டுகொள்ளாமல் விட்டது என்று நம்முடைய உணவையே அழித்த ஒரு மரமாக விளங்குகிறது. இந்த தீர்மானம் வாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி முதல் இனி ராமநாதபுரம் மாவட்டத்தில் நம்முடைய குறிப்பாக நம்முடைய ஆப்பநாட்டில் ஆப்பநாடு பகுதியில் வாழக்கூடிய ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு உட்பட்ட கிராமத்தினர் அனைவருமே தங்கள் விளைநிலங்களில் இந்த தேதி முதல் அடுத்த அறுவடைக்குள் தங்கள் விளைநிலங்களில் இருக்கக்கூடிய சீமை கருவேல மரங்களை தாங்களாவே முன்வந்து அகற்றி பழையபடி இந்த ஆப்பநாடு செழிப்பதற்கு மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு நல்குமாறு ஆப்பநாடு மறவர் சங்கம் உங்களை கேட்டுக்கொள்கிறது.
இறுதியாக நம்முடைய ஆப்பநாடு மறவர் சங்கத்தை பொறுத்தவரை அன்றைய முன்னோர்களால் கட்டமைக்கப்பட்ட இந்த சங்கம் 448 கிராமங்களை உள்ளடக்கியதாக நாம் எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பல்வேறு இடர்பாடுகளுக்கு மத்தியில் இன்று புதிதாக பொறுப்பேற்றக்கூடிய இந்த நம்முடைய சங்கத்துடைய புதிய நிர்வாகிகள் இனி இந்த அத்துணை கிராமங்களில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தாமாக முன்வந்து ஆப்பநாடு மறவர் சங்கத்துடைய தலைவரையோ செயலாளரையோ பொருளாளரையோ அல்லது தங்களுக்கு தெரிந்த உயர்மட்ட குழு நிர்வாகிகளையோ அணுகி தங்களுடைய கிராமத்தினரை ஆப்பநாடு மறவர் சங்கத்துடைய உறுப்பினராக பதிவு செய்து இந்த சங்கத்தை மறு கட்டமைப்பதற்கு பங்களிப்பு செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். மிக முக்கியமான ஒரு தீர்மானம். பொதுவாக இந்த பகுதியில் ஆப்பநாடு மறவர் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவது தமிழ்நிலத்தில் எத்தனையோ இனக்குழுக்கள் ஒவ்வொரு தனித்த அடையாளங்கள் என்ற ஒன்று. ஆனால் மறவர்களை பொறுத்தவரை இந்த கமுதி, கடலாடி, முதுகுளத்தூர், பழைய அருப்புக்கோட்டை தாலுகா, பழைய பரமக்குடி தாலுகாக்களை ஒட்டியுள்ள பகுதியில் வாழக்கூடிய மறவர்களுக்கு மட்டுமே ஆப்பநாடு மறவர்கள் என்ற அடையாளத்தை இன்று வரை இந்திய அரசாங்கம் நமக்கு கெசட் வாலியாக அழைக்கிறது. தமிழகத்தில் சீர்மரபு பழங்குடிகள் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த 68 சமுதாயத்தில் 3 வகையான மறவர் பிரிவுகள் வாழ்கிறார்கள். ஒருவர் செம்பி நாட்டு மறவர் என்ற வகையும், பொதுவாக இந்து மறவர் என்பவர்கள் திருநெல்வேலி பகுதியிலும், ஆனால் ராமநாதபுரத்தில் அதுவும் குறிப்பாக நான் மேற்சொன்ன தாலுகாக்களான கமுதி, கடலாடி, முதுகுளத்தூர், திருச்சுழி, அருப்புக்கோட்டை, பரமக்குடி உள்ளடக்கிய பகுதியில் வாழக்கூடிய மறவர்கள் மட்டுமே ஆப்பநாடு மறவர் என்ற ஜாதி சான்றிதழை அரசின் கெஜெட்டின் மூலமாக பெற முடியும். வேறு எந்த நபருக்கும் அவர் மறவராக இருந்தாலும் அவர் இந்த மண்ணை விட்டு வெளியில் சென்று விட்டால் அவர் அந்த பெயரை பயன்படுத்துவதற்கு தார்மீக ரீதியாக அரசு விதிப்படி உரிமை கிடையாது. அப்படிப்பட்ட இந்த ஆப்பநாடு என்ற பெயர் தனித்துவமாக இந்த மண்ணில் இந்த குற்றப்பழங்குடி சட்டம் வேரூன்றுவதற்கு முன்பே துவங்கப்பட்ட இந்த ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு மட்டும் தனித்த கட்டுப்பட்ட பெயர் இந்த ஆப்பநாடு என்ற பெயராகும். இந்த பெயரை விளம்பரத்திற்காக, அரசியலுக்காக, தொண்டு நிறுவனம் என்ற பெயரில் யாரும் சங்கத்தின் அனுமதியை மீறி அனுமதி கடிதம் இல்லாமல் பதிந்திருந்தாலோ, அதை அந்த பெயரை சொல்லி ஏதேனும் செயல்கள் செய்தாலோ அதனை ஆப்பநாடு மறவர் சங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கை, சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு அவர்கள் கட்டுப்பட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஆப்பநாடு என்ற பெயர் ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் அனுமதி இல்லாமல், ஒப்புதல் இல்லாமல் எந்த நிறுவனங்களும் பயன்படுத்தக்கூடாது, எந்த தனிநபரும் பயன்படுத்தக்கூடாது என்பதை ஆப்பநாடு மறவர் சங்கவுடைய இந்த தீர்மான கூட்டம் வன்மையாக தெரிவித்துக் கொண்டு அதை மேற்கொண்டு பயன்படுத்துபவர்கள் தங்களுடைய போக்கை மாற்றிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது வேற யாருமே கிடையாது, பொதுத்தவருக்காக சொல்றேன். எந்த மறவராக இருந்தாலும் இந்த பகுதியில் பிறந்தவர் மட்டும்தான் அந்த ஆப்பநாடு மறவர் என்ற சாதி சான்றிதழை இன்று வரை பெற முடியும். மதுரை இங்க இருக்கக்கூடிய ஒரு மறவர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் மதுரை சென்று விட்டால் அவர் ஆப்பநாடு மறவர் என்ற சர்டிபிகேட்டை நான் ஆப்பநாட்டில் வந்திருக்கிறேன் என்று எந்த பகுதியிலும் பெற முடியாது. அதுக்கான ஊற்றுக்கண் இந்த மறவர் சங்கம் ஒப்புதல் கொடுத்தால் மட்டும்தான் அந்த பெயரை யாரும் பயன்படுத்த முடியும் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, இறுதியாக ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் கீழ் இயங்கும் அனைத்து அமைப்பு மற்றும் சங்கங்கள் அனைத்தும் நம்முடைய இந்த நவீன காலத்தில் உத்தேசித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த சங்கத்தின் கீழ் செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உதாரணமாக நம்முடைய ஆப்பநாடு மறவர் சங்கம் 100 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சங்கம் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் பிற்காலத்தில் நம்முடைய பகுதியில் தாலுகாக்களாக உருவாக்கப்பட்ட பொழுது இந்த பகுதியானது ஒன்றிணைந்த முதுகுளத்தூர் தாலுகாவாக இருந்த காரணத்தால் அன்று அனைவருமே வந்து செல்லக்கூடிய ஒரு இடமாக இருந்ததால் இது ஒரே சங்கமாக செயல்பட்டது. பிற்காலத்தில் தமிழக அரசினுடைய நிர்வாக வசதிக்காக இந்த தாலுகாக்கள் உங்களுக்கே தெரியும், கமுதி, கடலாடி, முதுகுளத்தூர், திருச்சுழி என்று பல வகையில் இந்த தாலுகாக்கள் பிரிக்கப்பட்ட காரணத்தால், வருவாய் கோட்டங்கள் மாறிய காரணத்தால் அந்தந்த பகுதிக்கு பிரிந்து சென்ற நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய வருவாய்க்கு உட்பட்ட கமுதி, கடலாடி, முதுகுளத்தூர் போன்ற பகுதிகளில் புதிய நிறுவனங்களை ஏற்படுத்தி தொலைதூரம், போக்குவரத்து பிரச்சனை, தொலைத்தொடர்பு வசதி குறைவு, இது போன்ற காரணங்களால் தங்களுக்குரிய நிர்வாக சிக்கல்களையும் தீர்த்துக் கொள்வதற்காக ஆங்காங்கே நம்முடைய சமுதாய அமைப்புகளை நிறுவி அதற்குரிய மகால்களை கட்டி மிக சிறப்பாக அந்த பகுதியை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்து கொண்டுதான். அப்படிப்பட்ட இந்த நிர்வாகங்கள் இன்றைய எதிர்கால தேவையை கருதி அனைவரும் எப்படி எல்லோருக்கும் ஒரு தாய் வீடு ஆன நம்முடைய ஆப்பநாடு மறவர் சங்கத்திலிருந்து உதித்த கிளைகள் தான் நாம் என்பதை கருத்தில் கொண்டு இந்த பகுதி அரசு நிறுவனங்கள் தவிர்த்து நம்முடைய சமுதாய கட்டமைப்புகளாக வைத்திருக்கக்கூடிய கமுதி தாலுகா மறவர் அறக்கட்டளை, சாயல்குடி முக்குலத்தோர் சங்கம், நம்முடைய கடலாடி தேவர் மகாசபை போன்ற மிகப்பெரிய ஆளுமை கொண்ட நிறுவனங்கள் அனைவருமே இனி வருங்காலங்களில் தங்களுடைய நிறுவனத்தினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்திக் கொண்டே ஆப்பநாடு மறவர் சங்கத்துடன் இணைந்து பணிந்து நம்முடைய ஒற்றுமைக்கு வித்திடுமாறு இந்த தாலுகாக்களை சார்ந்த சங்கங்களை ஆப்பநாடு மறவர் சங்கம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய இத்தனை தீர்மானங்களையும் உங்கள் கரகோஷத்துடன் நீங்கள் வெளிப்படுத்திய காரணத்தால் இதை உங்களுடைய ஒப்புதல் பெற்றதாக ஆப்பநாடு மறவர் சங்கம் கருதி கொண்டு இதை நம்முடைய இறுதி தீர்மானமாக சபையில் நிறுவப்படுகிறது. நன்றி, வணக்கம்.